ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? புதன் ராகு கேது பிடியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது. புதனுக்கு வந்து 1 5 9 2ல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் 3 11ல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? நோட் பண்ணிக்கோ. இதுக்கப்புறம் அடுத்த ரூல் அப்படிங்கிறது 3ஆம் இடத்துலயே அந்த சாரி 8ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 3லயோ 11லயோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது. தொட்டதெல்லாம் நட்டமாகுது சார். குருவா இருக்கிறதுனால தங்கம் வந்து அடமானம் வச்சா திருப்ப முடியாது. தங்கத்தை சம்பந்தமா அடமானம் வச்சு வட்டி கட்டிட்டு இருக்கிறது அல்லது தங்கத்தை தொலைச்சு.
10 லட்ச ரூபா இருக்கு சார் பேங்க்ல அடமானம் வச்சு.
ஓகே சார், புரியுங்களா? 8ஆம் அதிபதி 3ல சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா அடமானம் வச்ச நகையை வந்து பாத்தீங்கன்னா திருப்ப முடியாது. அதுக்கு ஒரு அப்படியே இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டே இருப்போம். அதுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க எப்படி இன்ட்ரெஸ்ட்னு. இன்ட்ரெஸ்டா கட்டுவீங்க. வட்டி வட்டி கட்டுறதுக்கு மட்டும் எப்படி காசு வரும்னு தெரியாது. உண்மையா இல்லையா சார்?
உண்மைதான் சார். பேங்க்ல இதுல இசிஎஸ்ல எடுத்துடுறாங்களா?
உண்மைதான் சார்.
ம்,
பேங்க்ல அவங்களே அக்கௌண்ட்ல காசு இருந்தா அவங்களே எடுத்துடுறாங்களா சார்?
அதான் சார், பாத்துக்கோங்க.